அடுத்த பாடல். அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கும் எப்போதும் சுதந்திரமான ஒரே சாட்சி நாம். பார்ப்பவரை தனியாக கருதுவதுதான் பிணைப்பை உருவாக்குகிறது. இதுவும் ஒரு எளிமையான பாடல் தான் சொல்லணும். ஆனால் கொஞ்சம் நுட்பமாக கவனிக்கணும். இந்த சாட்சிங்கிற வார்த்தை ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடும். ஏன்னா நம் ஒன்றை சாட்சியாக இருந்து பார்க்கணும் அப்படின்னா அந்த நிகழ்வில் நாம் பங்கு கொள்ள முடியாது. சாட்சிங்கிறது என்ன? ஒரு ஆடியன்ஸ் போல, ஒரு பார்வையாளர் போல பார்ப்பது. இப்போ ஒரு கிரிக்கெட் மேட்சுக்கு நம்ம ஆடியன்ஸாக கலந்துக்கிறோம், இல்லை ஒரு கான்சர்ட்டில் ஆடியன்ஸாக கலந்துக்கிறோன்னா என்ன பொருள்? வேறு யாரோ விளையாடுறாங்க, வேறு யாரோ பாட போகிறாங்க, நம்ம வேடிக்கை பார்க்க போகிறோம். அப்போது நாம் சாட்சி அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? வாழ்க்கைக்கு நாம் ஒரு சாட்சி அப்படின்னா வாழ்க்கையில் நாம் பங்கு கொள்ளக்கூடாதா? இதை நாம் கவனிக்கணும். என்ன விஷயம் அப்படின்னா, நமக்குள் பல சிற்றாளுமைகள் இருக்கும். அதாவது நம்ம ஒரு கிரிக்கெட் மேட்ச் பார்க்க போகிறோன்னாலும் சரி, ஒரு சினிமா பார்க்க போகிறோம், ஒரு நண்பரை பார்க்க போகிறோன்னாலும் சரி, நம்ம கவனித்து பார்த்தீங்கன்னா நாம் எதுலேயுமே முழுமையாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஈடுபட முடியாது. ஏதோ ஒரு சின்ன பகுதி வந்து விலகி நின்றுக்கிட்டே இருக்கும். இப்போ நண்பர் வீட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரம் நல்லா பேசுவோம், அப்புறம் கொஞ்சம் சந்தேகமாக வரும், ஏதாவது ஒரு கேள்வி வரும், குழப்பம் வரும். நம்ம முழுமையாக அந்த உரையாடலில் அங்கே இருக்கிற நேரம் ஃபுல்லாக ஈடுபட முடியாது. கிரிக்கெட் மேட்சுனாலும் அதே போல தான். கிளம்பும்போது என்ன ஆகும், கூட்டமாக இருக்குமா, டிராஃபிக்காக இருக்குமா, காசு வேஸ்ட்டாக வந்தது, ஏதோ ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டு இருக்கும். கொஞ்சமாவது நாம் அந்த இதிலிருந்து விலகி தான் இருப்போம். இது எந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு பிடிச்சது பிடிக்காதது எதுவாக இருந்தாலும் இதுதான் இயல்பு. அப்போ அந்த எதோடும் ஒத்து போகாத ஒரு பகுதி இருக்கு இல்லையா, அதுதான் அந்த சாட்சி. அதுக்கு ஏதோ ஒன்று உடன்பாடாக இல்லை. அப்போது நம்ம இது ரெண்டு விதத்தில் கவனிக்கணும். நம்மளுக்கு முழுமையாக நாம் ஈடுபடும் செயல் ஏதாவது இருக்கா? அதாவது என்ன இதில் என்ன கவ அந்த எதுலேயுமே முழுமையாக ஈடுபடாமல் ஒரு பகுதி இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னா, நம் பெரும்பாலான செயல்களை நம் தன்முனைப்பை கொண்டு செயல்படுகிறோம். அப்போது அந்த செயலை செய்பவர் ஒரு பொறுப்பு இருக்குது. அந்த பொறுப்பு கொண்ட ஒருவர் அந்த செயலில் முழுமையாக ஈடுபட முடியாது. இப்போ நம்ம குழந்தைகளை கூட்டிகிட்டு ஒரு எக்ஸிபிஷனுக்கு போகிறோம், சினிமாவுக்கு போகிறோம் அப்படின்னா, குழந்தைகளை தன்னை மறந்து அங்கேயும் இங்கேயும் ஓடலாம், அதை வாங்கித்தா இதை வாங்கித்தான்னு கேட்கலாம். பெரியவங்க அதை செய்ய முடியாது. பெரியவங்க அவங்க நிதானமாக, கிரவுண்டடாக, தெளிவாக இருந்தால் தான் குழந்தைகள் அவங்களால கவனிச்சிக்க முடியும். அப்போ அந்த பெரியவங்க வந்து ஒரு சாட்சியாக இருக்காங்கன்னு சொல்லலாம் இல்லையா? அப்போ எந்த செயலை நம்ம செஞ்சாலும் எந்த பகுதி வந்து அந்த செயலில் முழுமையாக ஈடுபடாமல் இருக்கோ அந்த பகுதி தான் சாட்சி. உண்மையில் நம்மளுக்கு அது வந்து ஒரு தொந்தரவாக தான் இருக்கும். ஏன்னா முழுமையாக ஈடுபட்டால் நம்மை நாம் மறக்க முடியும். நாம் அப்படிப்பட்ட செயல்களை தான் நம்ம தேடிக்கிட்டே இருக்கோம். பலருக்கும் வந்து அத்தகைய செயல் வந்து ஒன்று காமம்னு சொல்லலாம், இல்லை உணவு, இல்லை ஏதோ ஒன்று இருக்கும். நம்ம ஏதோ ஒன்று நம்ம மெய் மறந்து ஈடுபடுவோம். ஏதோ அது என்னன்னு அது பார்க்கணும். அப்போது அந்த செயல் நம்ம ஈடுபட ஈடுபட என்ன ஆகும்னா அது ஒரு போதை போல நம்மளை ஆக்கிரமித்து கொள்ளும். ஏன்னா நம்மை மறப்பதுங்கிறது எளிதான விஷயம் கிடையாது. உண்மையில் நமக்கு நாம் பொறுப்பேற்று கொண்டு வளரும்போது தான் அது ஆன்மீகம். நம்மை நாம் மறக்கும்போது நம் ஆன்மீகத்திலிருந்து எதிர் திசையை நோக்கி செல்கிறோம். அப்போது அந்த ஈடுபடாமல் விலகி நிற்கிற பகுதி எது, அதை கவனிக்கணும். அது ஏன் விலகி நிற்குதுன்னு கவனித்து அதை நாம் புரிஞ்சு கொள்ளணும். அதை நாம் மேம்படுத்த கற்றுக்கொள்ளணும். உண்மையில் ஒரு தூய பிரக்ஞை நிலையில் அது கூட இருக்காது, எந்த பிளவுமே இருக்காது. பிரக்ஞை என்பது பிரக்ஞை. இப்போ இந்த பாடல்களில் வந்து வெவ்வேறு நிலைகள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதெல்லாம் நாம தான் புரிஞ்சிக்கணும். இதை வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்காலாம் விளக்கிட்டு இருக்க முடியாது. ஏன் வந்து அஷ்டவக்ரர் இதை இந்த வருஷப்படி சொல்லலை, அவருக்கு தெரியலையா, இதெல்லாம் விளக்குவது ரொம்ப கடினம். அதெல்லாம் வந்து ஒரு அறிவுபூர்வமான வாசிப்பாக போயிடும். மாறாக இந்த பாடலுக்கும் மற்ற பாடலுக்கு என்ன வித்தியாசம், இதை சாட்சின்னு சொல்கிறாங்க. அந்த சாட்சித்தன்மையை விட பிரக்ஞை நிலைங்கிறது இன்னும் ஆழமானது, இன்னும் முழுமையானது. அதை நாம் கவனிச்சுக்கணும். அடுத்த வரியிலேயே அதை தெளிவாக விளக்கியிருக்காங்க. பார்ப்பவரை தனியாக கருதுவது தான் பிணைப்பை உருவாக்குகிறது. நாம் ஒரு பார்வையாளர், மற்றவங்க விளையாடுறாங்க அப்படின்ட்டு நம்மளை நாம் பிரிச்சுக்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து பிணைப்பை உருவாக்குது. ஏன்னா அப்போ நம்ம பார்ப்பவருங்கிறம்போது நம்ம பார்ப்பது சரியா, இதை தான் பார்க்கணுமா, வேறு எதையாவது பார்க்கணுமா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் எழும். அது எல்லாமே தேவையற்ற பிணைப்பை உருவாக்கும். இந்த மற்றவற்றோட கவனித்து நீங்கள் இன்னும் விரிவாக புரிந்து கொள்ளலாம். நன்றி.